தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கைவிலங்கு மாட்டி அழைத்துச் செல்லப்பட்டார் ஆளுங்கட்சி அராஜகம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். இலங்கை முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே. இலங்கை முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே இவர் பிரதமராக இருந்த பொழுது அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. லண்டன் பயணம் மேற்கொண்ட பொழுது அரசு பணத்தை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. அவரை நேற்று இலங்கை காவல்துறை கைது செய்து அழைத்து சென்றது. தற்பொழுது அவருக்கு கைவிலங்கு மாட்டி அழைத்து செல்லப்பட்டுள்ளார். அவர் ஒரு முன்னாள் பிரதமர், ஒரு அரசியல் கட்சி தலைவர். 30 ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கையில் ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி தலைவராக உள்ளார். அவரை கைவிலங்கு மாட்டி அழைத்து சென்றது ஒரு மிகப்பெரிய அவமானமாக கருதப்படுகிறது. அது இலங்கை ஜனநாயகத்துக்கு ஆபத்தாக விளங்குகிறது. அவர் கைவிலங்கு மாட்டி அழைத்து செல்லப்பட்டார். ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை அவரை காவலில் வைக்க அந்நாட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஒரு மிகப்பெரிய குற்றவாளிகளுக்குத்தான் தப்பிச் செல்வார்கள் என்று கருதி கையில் விலங்கு மாட்டி அழைத்து செல்லலாம். ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு, ஒரு முன்னாள் பிரதமருக்கு கையில் விலங்கு மாட்டி அழைத்து செல்வது கொடுமையிலும் கொடுமை. இது அவரை அசிங்கப்படுத்துவது மட்டுமல்ல, அரசியலையே அசிங்கப்படுத்துவது, அரசியல் தலைவர்களையே அசிங்கப்படுத்துவது, இலங்கை ஜனநாயகத்தையே அசிங்கப்படுத்துவது போன்றதாகும். என்னதான் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் கூட இந்த மாதிரியான கொடூரமான செயல்களில் செய்யக்கூடாது. எவ்வளவு பெரிய கொடூரமான குற்றம் செய்தவர்கள் கூட சுதந்திரமாக உலா வருகிறார்கள். ஆனால் குற்றம்தான் சாட்டப்பட்டிருக்கிறது, குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் கைவிலங்கு மாட்டி அழைத்து சென்றது மிகப்பெரிய தவறாகும். ரணில் விக்ரமசிங்கே கைவிலங்கு மாட்டி அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இது அந்நாட்டு பத்திரிகைகள் இதனை பரபரப்பாக பேசுகின்றன.